அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகையாளும் அன்னை மயானகாளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த பதிவை பதிவிடுகிறேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு பூ பூஜை, ஒரு புனஸ்காரம், ஒரு கழிப்பு அப்படின்ற ஒரு தேங்காய் எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்துலேயுமே தேங்காய் எவ்வளோ முக்கியமாக நம்ம கொண்டு போகிறோம்ன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ தேங்காயில் ஏதோ ஒரு முன்னோர்கள் வந்து ஒரு மறைச்சி வச்சுருக்க ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள் ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். தேங்காய், வாழைப்பழம், எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடில் இப்போ தேங்காயில் ஒரு ஏதோ ஒரு செயல்பாடு இருக்க தானே தேங்காயை வந்து எல்லா செயல்பாடுக்கும் கொண்டு போகிறாங்க. தேங்காய் வந்து பொதுவாகவே சிவனோட அம்சம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த முக்கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு கண்ணு அந்த தேங்காய்க்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் வந்து நம்ம பொதுவாகவே பூஜை மற்ற விஷயங்களுக்கெல்லாம் தேங்காயை உடச்சி நம்ம சாமி கும்பிட்றது வழக்கம். அப்போ தேங்காயோடைய செயல்பாடு என்ன அப்படின்றத ஒரு ஆய்வாக என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த இந்த தேங்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடை என்னன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காயை சுற்றி விடுங்க தம்பி. தேங்காயில் கயரோ மற்ற விஷயங்களோ எதுவும் இருக்கா?
ம்ஹும்.
சரி, இப்போ தேங்காயை இந்த இந்த பக்கம் திருப்பி வைங்க.
இல்லை.
ஆ, இப்போ மேலே ஏறி உட்காருங்க நீங்கள். ஆ, சொன்ன மாதிரி ஏறி உட்காருங்க. ம் ம்
தேங்காய் ஏதோ பண்ண மாதிரி இருக்கு. தேங்காய் தானே சுத்துது. தேங்காய் அதுவாகவே சுத்துச்சு.
அதே சுற்றுதா? சரி, மீண்டும் முயற்சி பண்ணுங்கள்.
ம்.
முயற்சி பண்ணுங்கள். அதோடைய ஆற்றலை நான் சொல்கிறேன். ம உள்ள ம மனநிலையில் நம்ம அந்த தெய்வத்தை கூப்பிட்டு செய்வோம். அது என்ன செய்யுதுன்னு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நீங்களாக சுற்றலை இல்லை?
ம்ஹும்.
சரி, ரைட்டு, உட்காருங்க.
நான் பாட்டுக்கு உட்காந்துட்டே இருக்கேன்.
சரி,
மெதுவாகவே சுத்துச்சு.
அதே சுற்றுதா? சரி. இப்போ தேங்காயில் இருக்கக்கூடிய செயல்பாடை பார்த்தீங்க. இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் இந்த தேங்காயில் இருக்குது. தேங்காயில் வந்து இயற்கையாகவே அற்புதமான மின் காந்தல் ஆற்றல் இருக்குது. அதை இறைநிலையோடைய நம்ம செயல்பாடு தொடர்பு கொள்ளும் போது அது அற்புதமாக பலன் தரும் நமக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் எலுமிச்சம்பழம் மற்ற வாழைப்பழம் இதில் இருக்கக்கூடிய அமானுஷ்யமான விஷயங்களை என்னன்றதை ஒரு ஆய்வாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.